ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. பனாமா ஊழல் விவகாரத்தை வெளிக்கொண்டு வந்தவங்கள ரொம்ப முக்கியமான நபராக கருதப்படுற பெண் பத்திரிகையாளர் கெலிசியா கார் குண்டுவெடிப்புல பலியாகி இருக்காரு. அவர் மால்டா நாட்டை சேர்ந்தவர். பனாமா ஊழல்னா என்னது? அதாவது பனாமா நாட்டில் சட்ட அமைப்பு ஒன்று உலக அளவில் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டவங்க, வெளிநாடுகளில் சொத்துக்களை குவித்தவங்களுடைய பட்டியலை வெளியிட்டது. இதில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் Nawaz Sharif உட்பட உலக தொழிலதிபர்கள் பலருடைய பெயர்களும் அடிபட்டன. இதை தான் பனாமா பேப்பர்ஸ் அப்படின்னு கடந்த ஆண்டு வெளியாகி ரொம்ப பிரச்சனைக்குள்ளாச்சு. இந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்தவங்கள முக்கியமானவங்க தான் கெலிசியா. அவங்களுடைய கார்ல போயிட்டு இருக்கும் போது குண்டு வெடிச்சு பலியாயிட்டாங்க. ஆனா இதுவரைக்கும் இந்த தாக்குதலுக்கு எந்த விதமான அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. செப்டம்பர் 5ஆம் தேதி இந்தியாவில் பெங்களூர்ல ஜேர்னலிஸ்ட் கௌரி லங்கேஷ் அவங்க ஒரு துப்பாக்கி சூட்டில் பலியானாங்க. ஆக்சுவலாக அவங்கள ஒரு மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டு கொண்டுட்டாரு. என்ன காரணத்துக்காண்டி அவங்க துப்பாக்கி சூட்டில் பலியானாங்க அப்படின்னா அரசை விமர்சிச்சதுக்காண்டி, விமர்சிச்சு எழுதுனதுக்காண்டி தான் அவங்க கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் இந்திய ஊடகங்கள்ல அதிகமாக பிரதிபலிச்சிச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்த கலிசியா அவங்களுடைய மரணம் குறித்து அந்த நாட்டினுடைய பிரதமர் மஸ்கட் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதல், கருத்து சுதந்திரம் மீது ஏற்பட்ட தாக்குதல் அப்படின்னு கண்டிக்கிறாரு. என்னையே அவங்க அரசியல் ரீதியாக கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க, ஆனால் இது ஒரு அரசியல் கொலை அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.